அனைவருக்கும் வணக்கம். இந்த மானங்கட்ட தினேஷ்க்கு என்ன வேலை அப்படி சொன்னாக்கா, விசித்ரா அந்த வீட்டில் விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறத அவனுடைய ஒரே வேலை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆள் வந்து கூட்டு சேர ஆரம்பிச்சிட்டான். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து தினேஷ், விஷ்ணு, அதுக்கப்புறம் மணி, விக்ரம் இங்கே நாலு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அப்போ தினேஷ் சொல்கிறாப்புல, அதாவது நான் அன்னைக்கு மார்னிங் டாஸ்கில் சொன்ன மாதிரி இவங்க இந்த வீட்டில் இருக்க ஒரு நாள் கூட லாய்க்கே இல்லை, ஒரு நாள் கூட இவங்களுக்கு வந்து தகுதியே இல்லை, இவங்க இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட டேலண்ட்டோ அவங்களோட சகிப்புத்தன்மையே கிடையாது. இங்கே இருக்கிற மற்றவங்களோட சகிப்புத்தன்மையால் தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீட்டில் இருக்காங்களாமா, அவங்களுக்கு டேலண்டே இல்லையாமா, அவங்களுக்கு சகிப்புத்தன்மையே இல்லையாமா, அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சகிச்சுக்கிட்டு இருக்காங்களாமா. நம்மளாம் டார்கெட் பண்ணி அவங்கள அடித்து வெளியே ஏற்றணும் அப்படின்னு நினச்சோம்னா அவங்களுக்குலாம் அவங்களாம் டேஞ்சர் ஆயிரும், அவங்களாம் தாங்க மாட்டாங்க. எப்படி நம்மளாம் டார்கெட் பண்ணி அவங்க அடித்து துரத்தணும்னு நினச்சோம்னா அவங்க டேஞ்சர் ஆயிடுவாங்க, ரெண்டு மூணு வாரத்துலேயே வந்து அவங்க வந்து ஓடி போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து பேசிட்டு உட்காந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாற்றி மாற்றி பேசுவாங்க. பக்கத்தில் அந்த விஷ்ணு மானங்கட்டவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ப்ரோ அவங்க வந்து டேட் இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் என்னைய மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் எக்ஸாமாக இருக்கேன், எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க மாற்றி மாற்றி சொல்கிறாங்க அப்படின்னோடனே தினேஷ் வந்து சொல்கிறான், ஆமாம் அவங்க தென்னை மரத்தில் ஒரு குருத்து, இந்த ம பனை மரத்தில் ஒரு குருத்து, அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க. நம்ம ஏதாவது சொன்னோம் அப்படின்னா மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை மேட்ரு, இந்த சின்ன சின்ன மேட்டரில் வச்சு நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மட்டும் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்து பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா அவங்க அவ்வளோதான் கதி கலங்கி வில்ல அழுது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓடிடுவாங்க அப்படி இவ்வளவு வார்த்தையை வந்து சொல்கிறாப்புல. பார்த்துங்க, ஒரு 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 பெண்ணை வந்து எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுறான்னு பாருங்கள். இந்த மானகண்ட தினேஷ் வந்து பக்கத்தில் விஷ்ணுன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கானே அவனை டார்கெட் பண்ண வேண்டியதானே, இல்லை பக்கத்தில் மணி உட்காந்துருக்கானே அவனை டார்கெட் பண்ண வேண்டியதானே. இதில் என்னென்னா அந்த விக்ரம் மானங்கட்டவன் அவனும் ஓமா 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 போட்டுட்டு இருக்கான். ஆமாம் ப்ரோ அவங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க ப்ரோ, ஆமாம் ப்ரோ அவங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க ப்ரோன்னு சொல்லி இந்த மானங்கட்ட விக்ரம் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் சே நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு மணி மட்டும் கொஞ்சம் பேசுகிறான், ஆனால் உட்காந்துருந்தாப்புல நாலு பேர் சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டாக்கிங். தினேஷ் மட்டும் நினச்சார் அப்படின்னு சொன்னாக்கா அடிக்கிற அடியில் வந்து அவங்க அப்படியே ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டு சதி போட்டாங்க. போன வாரமே முடிவு பண்ணி தான் இந்த விவியை தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டானுங்க. அது வந்து ஒன்று விஜய் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் விசித்ரா, ஆனால் விஜய் விசித்ரா அதுக்கப்புறம் விக்ரம் இவங்க தான் வந்து குத்தும் போது இந்த ஆள் குத்தும் போது பார்த்தீங்கன்னா விக்ரமை தான் குத்துனா. அப்படி பார்க்கும்போது டே தினேஷ் உன்னைய தான்டா குத்துனா விக்ரம் மானங்கட்டவனே அப்படி தான் சொல்லணும். ஆனால் அந்த மானங்கட்ட விக்ரம் பார்த்தீங்கன்னா இப்போ தினேஷுக்கு சப்போர்ட் பண்ணி போய் விசித்ராவை டாக்கர் டார்கெட் பண்ண போகிறோன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் தினேஷ் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இப்போ என் குரல் வந்து எப்படி இருக்குது, இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இதாக பேசுகிறனால அப்படி இருக்குது. அவன் வந்து இன்னும் ஒரு ஹார்ஸான குரல், அந்த குரலை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்ணை வந்து அவன் பேசும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். உண்மையாலுமே வந்து ஒரு பயப்படுற துணியில தான் அவன் பேசுவான். பேச சாதாரண பேசும்போதே அந்த குரலை வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை குரலை கூட ஒரு இதாகி அவன் வந்து அப்படி தான் பேசுவான். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் பேசுகிறவன் இப்போ பாருங்கள் டேஞ்சர் ஆயிடுவாங்களாம். அதாவது எல்லாரும் டார்கெட் பண்ண ஆரம்பித்தா அவங்க டேஞ்சர் ஆகிருப்பாங்க, ரெண்டு மூணு வாரத்தில் ஓடி இருப்பாங்க. நம்மெல்லாம் சகிப்புத்தன்மையோடு இருக்கனால தான் அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு டேலண்டே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வக்கர புத்தியோடு பேசினா சரி நம்ம பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா பேச வச்சுடுவான் போல இருக்குது. இவன் வந்து ரச்சிதாட்ட வந்து எப்படி நடந்திருப்பா யோசிச்சு பாருங்கள். இந்த பெண்ணிட்டையே வந்து ஒரு இருபத்தி நாலுக்கு இவ்வளோ கேமரா இருக்குது, இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அப்போயே இவ்வளோ கேவலமாக வந்து பேசுகிறாரே தினேஷ் மானங்கட்டவர். அந்த தனியாக இருக்கும்போது ரச்சிதா வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் நடந்திருப்பார் யோசிச்சு பாருங்கள். இன்னும் பல விஷயங்கள்லாம் இருக்குது. ரஞ்சிதாட்ட வந்து இவர் பணம் கேட்டு இது பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள்லாம் வருது. பேப்பர் நியூஸ் கட்டிங்லாம் வந்து அந்த நேரத்தில் வந்த இன்டர்வியூஸு, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச அந்த இன்டர்வியூஸு, நியூஸ் கட்டிங்ஸு அதெல்லாமே எல்லாமே வந்து இருக்குது. நானும் சில இதெல்லாம் பார்த்துருக்கேன், ட்விட்டரில் இருக்குது. அதெல்லாம் எடுத்து அடுத்தடுத்து நம்ம பேச ஆரம்பிச்ச வேண்டியதான். ஏன்னா ஒரு எல்லை வரையும் தான் வந்து பொறுக்க முடியும். டேஞ்சர் ஆயிரும்னா என்ன டேஞ்சர் ஆயிரும்? இவ என்ன இவர் என்ன பண்ணுவார்? அடித்து துரத்துவாராமா, துரத்தி விட்ருவார். அஞ்சு பாயிண்ட்டை போட்டாருன்னா அவங்க அழுதுகிட்டு ஓடிடுவாங்க. என்னென்னலாம் சொல்கிறா பாருங்க அவன், மானங்கட்டவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.